ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குறது, கேட்குறது, படிக்கிறது எல்லாத்தையுமே விட அனுபவங்கள் மூலமாக தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிடுறோம். செடி வளர்ப்பில் கூட நான் என் அனுபவ குறிப்புகளை தான் நிறைய உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். மண்கலவை தயாரித்து செடி வளர்க்குறது, அதை ட்ரிம் பண்ணி அழகாக பராமரிக்கிறது, அதுக்கு உரங்கள் போடுறது எல்லாமே என் அனுபவ குறிப்புகளை தான் நான் வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு வரேன். அந்த வகையில் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் கோமதி பிரியா அவர்கள் சங்கு பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு குறிப்பு சொன்னாங்க. அவங்க சொன்ன குறிப்பை நான் வீடியோவாக வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். சீவக்காய் பொடியை சங்கு பூச்சிகள் மேலே தூவி விட்டால் அந்த சங்கு பூச்சிகள் கொஞ்ச நேரத்தில் இறந்துடுறதாக கோமதி பிரியா அவர்கள் குறிப்பு சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட வந்து சீவக்காய் பொடியாக இல்லை, முழு சீவக்காவாக இருந்தது. நான் அவங்கக்கிட்ட விசாரித்தேன், அந்த சீவக்காய் பொடியில் வெந்தயம்லாம் கலந்துருந்தீங்களான்னு. அவங்க அதுக்கு ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் முழு சீவக்காவையும் வெந்தயத்தையும் ஊற வச்சு ஒரு கரைசலாக தயாரித்து நம்ம ரோஜா செடிக்கு மற்ற செடிகளுக்கெல்லாம் மண்ணுக்கு ஊற்றி விட்டேன். சீவக்காயையும் வெந்தயத்தையும் ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா விழுத அரைச்சி தண்ணி கலந்து தொட்டி மண்ணுக்கு கொடுத்ததை மட்டும் நான் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். தண்ணி கலந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டதை அந்த வீடியோவில் நான் காமிக்கலை. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சீவக்காவும் ஒரு கிருமி நாசினி, வெந்தயமும் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இப்போ வெந்தயத்தை பற்றி எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மண்ணுக்கு கொடுக்க தயாரித்த இந்த சீவக்காய் கரைசல் கூட மேல்கொண்டு ஒரு மடங்கு தண்ணி கலந்து நல்லா ஃபில்டர் பண்ணி செடிக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நம்ம இந்த கரைசலை ஸ்ப்ரே பண்ணும்போது செடிக்கு வந்து கொஞ்சம் திரிப்சம் இருந்தது, அதாவது இலைகள் சுருட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. எல்லா இலைகளும் நல்லா நனைகிற மாதிரி நல்லா குளிர ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். வெந்தயத்தில் இயற்கையில் ஒரு ஒட்டுந்தன்மை இருக்குது, அதாவது பசைத்தன்மை. அப்படி இருக்கிறதுனால இந்த கரைசல் இலை மேலே நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த ரோஜா செடிக்கு மட்டும் இல்லை, நம்ம கார்டனில் இருக்கிற நிறைய செடிகளுக்கு இந்த கரைசலை நான் தெளிச்சு விட்டேன். வெந்தயத்தில் இயற்கையிலே ஒரு குளிர்ச்சி தன்மையும் இருக்குது. நம்ம இந்த கரைசலை ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல ஒரு வெயில் நேரம்தான். இந்த கரைசல் ஸ்ப்ரே பண்ணி விட்டதுனால நம்ம செடிகள் வெயிலை தாங்கி நல்ல பச்சை பசேல்லையும் இருந்தது. இந்த கரைசல் ஸ்ப்ரே பண்ணி விட்டப்புறம் செடியில் ஒரு பெரிய மாற்றத்தை நான் பார்த்தேன். துளிர்கள்லாம் நல்ல வேகமாக வர ஆரம்பிச்சுது. துளிர்கள்லாம் நோய் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. கிராமங்களில் உள்ள மக்கள் இந்த வெந்தயத்தோட நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டதுனால குடிக்கிற தண்ணியிலையும் அதை கொஞ்சம் போட்டு வச்சுருப்பாங்க, தலைக்கு தேய்க்கிற எண்ணெயில் கூட போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறமா தலைக்கு தேய்க்கிற சீவக்காயில் கூட இந்த வெந்தயத்தை கலந்து அரைச்சி தான் தலைக்கு தேய்ப்பாங்க. சீசன் நடந்துக்கிட்டு இருக்கிற மல்லிகை செடிக்கும் இந்த கரைசலை தெளிக்கிறோம். நோயினால் பாதிக்கப்பட்ட சின்ன ரோஜா செடிக்கும் இந்த கரைசலை தெளிக்கிறோம்.
சிவக்கா கரைசலை மண்ணுக்கும் கொடுத்தோம், செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். அதோட ரிசல்ட்டை தான் நம்ம ஒன்றரை மாதம் கழித்து பார்க்குறோம். செடி எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட மரம் போலவே மாறி இருக்குது. நம்ம அந்த கரைசலை தெளிக்கும் போது செடிக்கு இலைகள் சுருட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. இந்த வெந்தயத்தை பற்றி என் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். இந்த வெந்தயம் வந்து பூச்சிகளுக்கு எதிராக நல்லா செயல்படுது. எப்படி நான் சொல்கிறேன்னா, ஆரம்பத்தில் நமக்கு மளிகை கடை தான் கீழே நடந்துக்கிட்டு இருந்தது. நம்ம பிள்ளைங்க படித்து முன்னுக்கு வரணுங்கிற காரணத்துக்காகவே அந்த மளிகை கடையை நம்ம மூடிட்டோம். அப்போது மளிகை கடையில் நிறைய சரக்கும் இருந்தது, வெந்தயமும் அதில் நிறையா இருந்தது. அந்த வெந்தயத்தை நம்ம தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு யூஸ் ஆகுங்கிற காரணத்துக்காக அந்த வெந்தய பண்டலை நிறைய எடுத்து நம்ம குடோனில் போட்டு வச்சோம். அப்படியே நம்ம மறந்தும் போயிட்டோம். மறந்தது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட ஏழு வருஷம். ஏழு வருஷம் கழித்து குடோனை க்ளீன் பண்ணுறப்ப தான் அந்த பண்டலை மறுபடியும் பார்த்தோம். வெந்தயம் வந்து கலர் மாறி கிட்டத்தட்ட ப்ரௌன் கலராக இருந்தது. வெந்தயத்துக்கு கலர் தான் மாறி இருந்ததே தவிர அதில் எந்த பூச்சிகளோ புழுக்களோ வரல, அது உளுத்து போகவும் இல்லை. அந்த வெந்தயத்தை நம்ம கார்டனில் அப்போ இருந்த ஜாதி மல்லி செடிகளுக்கு தான் உரமாக கொடுத்தோம். ஜாதி மல்லி செடிகள் அந்த வெந்தயத்தை உரமாக எடுத்துக்கிட்டு நமக்கு நிறைய கொத்து கொத்தாக பூத்து தள்ளிச்சு. சமீபமாக கூட வெந்தயத்தையும் சேர்த்து ஒரு ஃபெர்டிலைசர் தயாரித்து மளிகை செடிக்கு நான் கொடுத்தேன். அந்த மளிகை செடிக்கு துளிர்களும் நல்லா வந்திருக்கு, செடியும் பச்சை பசேல்னு இருக்குது. வெந்தயத்தை உரமாக கொடுத்த மளிகை செடியை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மளிகை செடிக்கு மொட்டுகள் வந்தப்புறம் அந்த உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு லாங் வீடியோ கொடுக்குறேன். இயற்கை உரங்களை பற்றியும் பூச்சி விரட்டியை பற்றியும் என் அனுபவ குறிப்புகளை உங்களுக்கு சொன்னது பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.